எங்க போயிட்டா இந்த கண்மணி? எங்கேயுமே சொல்லாம போக மாட்டாளே. ஒருவேளை அவங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு வீட்டுக்கு போயிட்டாளா? போனையும் எடுக்க மாட்டேங்கிறா. ஏய், என்னடி ஒளிஞ்சு புடிச்சு விளையாடிட்டு இருக்கியா? ஒரு மணி நேரமா உன்னை மண்டபம் ஃபுல்லா தேடிட்டு இருக்க, எங்க போன நீ?
ஏய் இருடி, கத்தாத. ஒரு எமர்ஜென்சி, நான் இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன்.
ஐயோ, என்னாச்சுடி? ஆக்சிடென்டா? என்ன கூப்பிட்டுருக்க வேண்டியதானே?
ஏய், எதுக்கு எடுத்தாலும் அவசரப்படாத சரியா? இங்க நடந்ததே வேற. இப்ப அந்த மனுஷனும் முழிச்சிட்டாரு. டாக்டர் இனிமே எதுவும் ஆபத்து இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்பதான் எனக்கு ரிலாக்ஸ் ஆச்சு.